வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். மும்பையில் தொடங்கியது இந்தியா கூட்டணியின் 2வது நாள் ஆலோசனை கூட்டம். ஆலோசனை கூட்டத்தில் 28 கட்சிகளை சேர்ந்த 63 தலைவர்கள் பங்கேற்பு. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை சாத்தியமா என்பது குறித்து ஆராய குழு அமைப்பு. முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் சிறப்பு குழு அமைத்து உத்தரவு. நாளை விண்ணில் ஏவப்படும் ஆதித்யா L1 விண்கலத்திற்கான கவுண்டவுன் தொடங்கியது. சூரியனை ஆய்வு செய்வதற்காக நாளை காலை 11:50க்கு விண்ணில் பாய்கிறது ஆதித்யா L1. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு காக்க நடவடிக்கை வேண்டும், தமிழக அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். பிரதமர் மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்ற பிரக்யானந்தா. பிரக்யானந்தா இந்திய இளைஞர்களுக்கு உதாரணமாக உள்ளதாக பிரதமர் மோடி பாராட்டு. விரிவான செய்திகள். மும்பையில் இந்தியா கூட்டணியின் 2வது நாள் ஆலோசனை கூட்டம் தொடங்கியது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்துவதற்காக 28 எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டணி அமைந்துள்ளன. இந்தியா என பெயரிடப்பட்டுள்ள இந்த கூட்டணியில் முதல் 2 ஆலோசனை கூட்டங்கள் முறையே பீகார் மாநிலம் பாட்னா மற்றும் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் நடைபெற்றது. இந்நிலையில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் 3வது ஆலோசனை கூட்டம் மும்பையில் நேற்று தொடங்கியது. 2 நாட்கள் நடைபெறும் கூட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர் தேர்வு, தொகுதி பங்கீடு, கூட்டணிக்கான லட்சணை குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, கட்சி எம்பி ராகுல் காந்தி, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத் பவார், தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், பீகார் முன்னாள் முதல்வரும் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவருமான லாலு பிரசாத் யாதவ், பீகார் துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ், ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வர்கள் மெஹபூபா முஃப்தி, ஃபரூக் அப்துல்லா, சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ் உள்பட 28 கட்சிகளை சேர்ந்த 63 பிரதிநிதிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் மும்பையில் இந்தியா கூட்டணியின் 2வது நாள் கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்தியா கூட்டணிக்கான பிரத்யேக லட்சணை இன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து சாதித்திய கூறுகளை ஆராய ஒன்றிய அரசு முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் சிறப்பு குழு அமைந்துள்ளது. இந்தியாவில் நாடாளுமன்றத்திற்கு தனியாகவும் மாநில சட்டமன்றங்களுக்கு தனியாகவும் தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் ஒவ்வொரு தேர்தலிலும் கோடிக்கணக்கான ரூபாய் செலவிடப்படுகிறது. இந்த நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தின் மூலம் சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்த சாத்தியக்கூறுகளை ஆராய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த குழு ஒரே நேரத்தில் சட்டமன்ற தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் நடத்துவது சாத்தியமா என்பது குறித்து ஆராய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளது. சிறப்பு கூட்டத்தொடரில் 5 அமர்வுகள் நடைபெறும் என நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அறிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை தாக்கல் செய்வதற்காக இந்த சிறப்பு கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு காக்க நடவடிக்கை தேவை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருள்கள் நடமாட்டம், பொதுவெளியில் பாமர மக்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை அனைவரும் தாக்குதலுக்கு உள்ளாகும் சூழல் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். வணிக நிறுவனங்களை தாக்குவது போன்ற சட்டவிரோத செயல்களால் வணிக நிறுவனங்களை நடத்தி வரும் வியாபாரிகளிடம் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளையும் போதைப் பொருள்கள் நடமாட்டத்தையும் முடிவுக்கு கொண்டுவர திறமையான காவல் அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்தி இரும்பு கரம் கொண்டு போதைப் பொருள்கள் நடமாட்டத்தை ஒடுக்குவதற்கு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். சூரியனை ஆய்வு செய்ய இஸ்ரோ ஏவ உள்ள ஆதித்யா L1 விண்கலத்துக்கான கவுண்டவுன் இன்று தொடங்கியது. சூரியனின் புறவெளி ஆய்வுக்காக இந்தியா அனுப்பும் முதல் விண்கலமான ஆதித்யா L1 சுமார் 1475 கிலோ எடை கொண்டது. இந்த விண்கலம் பூமியிலிருந்து சுமார் 15 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் லாக்ராஞ்சியன் 0.1 எனும் பகுதியில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. அந்த இடத்தில் இருந்தபடி சூரியனின் புறவெளி பகுதியின் வெப்ப சூழல், கதிர்வீச்சு, காந்த புலம் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்த ஆய்வுகளை ஆதித்யா விண்கலம் மேற்கொள்ளும் என கூறப்படுகிறது. அதற்காக PSLV C-57 rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து 2ஆம் தேதி காலை 11:50 மணிக்கு ஆதித்ய விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகளில் விஞ்ஞானிகள் ஈடுபட்டுள்ளனர். ஆதித்ய விண்கலத்தை ஏவுவதற்கான திட்ட ஒத்திகை நிகழ்வு வெற்றிகரமாக 2 நாள்களுக்கு முன்பு நடத்தி முடிக்கப்பட்டது. தொடர்ந்து ராக்கெட்டில் எரிபொருள் நிரப்புதல் போன்ற செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ராக்கெட்டை ஏவுவதற்கான 24 மணி நேர கவுண்டவுன் இன்று காலை 11:50 மணிக்கு தொடங்கியது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற தமிழக வீரர் பிரக்யானந்தா டெல்லியில் பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். உலகக்கோப்பை செஸ் போட்டி தொடரில் 2ஆம் இடம் பிடித்து வெள்ளி வென்ற பிரக்யானந்தாவை பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் பிரக்யானந்தா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சென்று சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்போது செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரக்யானந்தாவை ஊக்கப்படுத்தும் வகையில் அவருக்கு 30 லட்சம் ஊக்கத்தொகையை முதலமைச்சர் அப்போது வழங்கினார்.
இதையடுத்து பிரதமர் மோடியை டெல்லியில் உள்ள அவரது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் செஸ் சாம்பியன் பிரக்யானந்தா தனது பெற்றோருடன் நேரில் சந்தித்தார். அப்போது உலக கோப்பை செஸ் தொடரில் தான் பெற்ற பதக்கத்தையும் சான்றிதழையும் பிரதமர் மோடியிடம் காண்பித்து பிரக்யானந்தா வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து கிராண்ட் மாஸ்டர் பிரக்யானந்தா மற்றும் அவரது பெற்றோருடன் பிரதமர் மோடி சிறிது நேரம் கலந்துரையாடினார். இது தொடர்பாக பிரதமர் மோடி தனது ட்விட்டர் பக்கத்தில் பிரக்யானந்தாவை குடும்பத்துடன் சந்திப்பதில் மகிழ்ச்சி என குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் இளைஞர்கள் எந்த களத்தையும் எப்படி கைப்பற்ற முடியும் என்பதற்கு நீங்கள் உதாரணம் என பாராட்டியுள்ளார். அதேபோல் பிரக்யானந்தா மற்றும் அவரது பெற்றோர்கள் ஒன்றிய விளையாட்டு அமைச்சர் அனுராக் தாகூரையும் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை 157 ரூபாய் 50 பைசாவாக குறைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச கச்சா எண்ணெய் விலையில் ஏற்படும் மாற்றங்களை பொறுத்து இந்தியாவில் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை நிர்ணயிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் வீட்டின் உபயோக சிலிண்டர் மற்றும் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் ஆகியவற்றின் விலையில் மாற்றம் ஏற்படும். அந்த வகையில் கடந்த மாதம் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான எரிவாயு சிலிண்டரின் விலை 8 ரூபாய் அதிகரித்தது. 1945 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. வணிக சிலிண்டர் கடந்த மாதம் 92 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1852 ரூபாய் 50 காசுகளாக விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை 157 ரூபாய் 50 பைசாவாக குறைக்கப்பட்டு 1695 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனிடையே ஆகஸ்ட் 29ஆம் தேதி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் விற்கப்படும் கேஸ் சிலிண்டர்களின் விலை 200 ரூபாய் குறைக்க பிரதமர் மோடி அறிவித்த நிலையில் நாடு முழுவதும் ஆகஸ்ட் 30 முதல் விலை குறைப்பு அமலுக்கு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. tamilnadu முழுவதும் சேதமடைந்துள்ள கட்டடங்களை கண்டறிந்து அப்புறப்படுத்த உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ள தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அனைத்து மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கும் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஏதுவாக சேதமடைந்துள்ள பொது கட்டடங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், விடுதிகள், பேருந்து நிலையங்கள், அலுவலக கட்டடங்கள் மற்றும் இதர முக்கிய உட்கட்டமைப்புகளுக்கான மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள், பாலங்கள் ஆகியவை குறித்து ஒரு ஒருங்கிணைந்த மதிப்பீடு மற்றும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் முக்கியத்துவம் வாய்ந்த பொது இடங்களான பள்ளிகள், கல்லூரிகள், விடுதிகள், மருத்துவமனைகள், ஆரம்ப நிலையங்கள், அங்கன்வாடி மையங்கள், பேருந்து நிலையங்கள் மற்றும் இதர முக்கிய கட்டமைப்புகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்துவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வரும் 4ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதிமுக தலைமை கழகம் வெளியிட்ட அறிக்கையில், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 4ஆம் தேதி காலை தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மதுரையில் நடைபெற்ற கழக வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாட்டை சிறப்புடன் நடத்துவதற்காக அமைக்கப்பட்டிருந்த பல்வேறு மாநாட்டு குழுவினர்கள் அடங்கிய ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவித்துள்ளது. பாஜக நிச்சயம் தோற்கடிக்கப்படும் என மும்பை எதிர்க்கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணியின் மூன்றாவது கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நமது கூட்டணியின் பலத்தை விட இந்தியா என்ற பெயரே பாஜகவுக்கு பயத்தையும் காய்ச்சலையும் உண்டாக்கிவிட்டதாக கூறினார். பாஜக ஆட்சியை வீழ்த்தி மதசார்பற்ற ஜனநாயக சக்திகளின் அரசை மத்தியில் அமைப்பதே நமது அணியின் முழுமுதல் நோக்கம் என்றும், பாஜகவை தனிமைப்படுத்தும் வகையில் பாஜகவுக்கு எதிரான கட்சிகளை முடிந்தவரை இந்த அணியில் சேர்த்தாக வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். ஒரு கட்சி ஆட்சி முடிந்து இன்னொரு கட்சியின் ஆட்சி என்பதாக இல்லாமல் எதேசதிகார ஆட்சி முடிந்து மக்களாட்சி மலர தேவையான கொள்கையின் மூலமாக மக்களிடையே நாம் நம்மை அடையாளப்படுத்த வேண்டும் என்றும், நம்முடைய கூட்டணிக்கு இத்தகைய கொள்கைகள் தலைமை தாங்க வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறினார். இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுவது என்ற ஒற்றை இலக்கின் முன்பு நிச்சயமாக பாஜக தோற்கடிக்கப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை என கூறிய அவர், இந்த கூட்டணி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறவும் அடுத்த ஆண்டு இந்தியாவுக்கான ஒளிமயமான ஆண்டாக அமையவும் இப்போதே எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அரியலூரில் கல்லூரி மாணவன் ஏரியில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் கள்ளக்குடி தெருவை சேர்ந்த சங்கர் என்பவரின் மகன் சபரிவாசன். இவர் கீழப்பழுவூரில் உள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்து வந்தார். இந்நிலையில் உடையார்பாளையத்தில் உள்ள பெரிய ஏரியில் சபரிவாசன் தனது நண்பர்களுடன் குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக சபரிவாசன் தண்ணீரில் மூழ்கிய நிலையில் அருகில் இருந்தவர்கள் தண்ணீரில் இறங்கி சபரிவாசனை தேடும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் இது குறித்து காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் ஏரியில் இறங்கி சபரிவாசனை தேடும் பணியில் ஈடுபட்டு சபரிவாசனை சடலமாக மீட்டனர். இதனை அடுத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சபரிவாசனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஜெயங்கொண்டாம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை செய்து வருகின்றனர். வஞ்சூர் மற்றும் ஜாப்ராபேட்டை பகுதிகளில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை சிற்றுண்டி திட்டத்தை வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் திடீர் ஆய்வு மேற்கொண்டார்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி தொகுதிக்குட்பட்ட வஞ்சூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மற்றும் ஜாப்ராபேட்டை நடுநிலைப்பள்ளி ஆகியவைகளில் தமிழக அரசின் சார்பில் செயல்படுத்தப்படும் பள்ளி மாணவர்களுக்கான காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் திடீர் ஆய்வு செய்ததுடன் மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவை அவர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து காலை சிற்றுண்டி முறையாக வழங்கப்படுகிறதா என்பது குறித்தும் மாணவர்களிடம் கேட்டறிந்தார்.
இன்னைக்கு பல பள்ளிக்கூடத்தில் நான் ஆய்வு பண்ணிட்டு வந்தேன். ஹெச்எம் கிட்ட பேசும்பொழுது அவங்களே முன் வந்து எனக்கு சொன்ன தகவல் என்ன தெரியுமா சார், வழக்கமாக காலையில் மாணவர்கள்லாம் லேட்டாக வருவாங்க, ரொம்ப லேட்டாக வருவாங்க சார் பள்ளிக்கூடத்துக்கு. ஆனால் இப்போல்லாம் வந்து அட்டண்டன்ஸ் சதவீதம் 90, 98, 99% நிற்குது. 1-2 பேர் ஆப்சென்ட் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வருகை டைம் இருக்கு பார்த்தீங்களா, ஷார்ப்பாக 8:30 8:15 8:20க்குலாம் வந்துடுறாங்க. மாணவர்கள் லேட் ஆகிறது இல்லை. ஆக இவைகளெல்லாம் எதுக்காக தலைவர் எதை நினைச்சு இதை சிந்திச்சு செய்தாரோ அந்த அந்த திட்டம், அந்த நோக்கம் நிறைவேறிக்கிறது தான் உண்மையான ஒரு, அதுதான் உண்மை. ஆனால் ஒரு நாளேடு, மக்கள் மத்தியில் பிரபலம் என்று சொல்லிக்கூடிய நாளேடு இன்னைக்கு இந்த காலை உணவு திட்டத்தை ரொம்ப கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில அதை வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த நாளோட பேரை கூட நான் சொல்வதற்கு என் வாய் கூசுகிறது. அவர்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், நீங்க சூரிய கண்ணுக்கு முன்னாடி நீங்க வந்து கைகளை வச்சுக்கிட்டு நீங்க மறைச்சிடலாம், ஆனா அந்த சூரியனை உங்களால மறைக்கவே முடியாது.
அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த வேம்பூர் பகுதியில் அமைந்துள்ள ஆதிதிராவிடர் நடுநிலைப் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி ஆய்வு மேற்கொண்டார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதிகளில் உள்ள பள்ளி கல்லூரிகள் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு விதிமுறை மீறல், சாலை விபத்துகளை குறைப்பதற்கான வழிகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் பாதுகாப்பு குறித்து பல்வேறு விழிப்புணர்வு போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சாலை பாதுகாப்பு உறுதிமொழியையும் மாணவர்கள் எடுத்துக்கொண்டனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை திருக்கட்டளை சாலை உள்ள நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கில் திடீரென தீ விபத்து ஏற்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மழை போல் குவிந்திருக்கும் குப்பைகளில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பொதுமக்கள் இருசக்கர வாகனங்களில் செல்ல முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள குப்பை மேட்டில் அடிக்கடி தீப்பிடித்து எரிந்து வருவது அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட்டில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் ரோட்டரி சங்கம் மற்றும் வாலஜா அரசு மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் சாந்தி விமலா, எலும்பு முறிவு மருத்துவர் டாக்டர் கீர்த்தி ஆகியோர் தலைமையில் சிப்காட் ரோட்டரி சங்க தலைவர் அருள், செயலாளர் கிஷோர், பொருளாளர் விநாயகம் ஆகியோர் முன்னிலையில் இந்த மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சிப்காட் தொழில்பேட்டை முழுவதும் உள்ள 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். ஜெயிலர் பட வெற்றியை தொடர்ந்து நடிகர் ரஜினிகாந்துக்கு கலாநிதி மாறன் BMW X7 காரை பரிசாக வழங்கினார். நெல்சன் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் திரைப்படம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இரண்டாவது வார இறுதியில் ஜெயிலர் 14வது நாளில் 525 கோடியை கடந்துள்ளதாக தயாரிப்பு நிறுவனம் அறிவித்திருந்தது. இதன் மூலம் 2.0 படத்துக்கு பிறகு ரூபாய் 500 கோடி வசூலை கடந்த ரஜினியின் படமாக ஜெயிலர் சாதனை படைத்தது. மேலும் தமிழகத்தை தவிர நாட்டின் பிற மாநிலங்கள் இப்படம் 200 கோடியை வசூலித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் படத்தின் தயாரிப்பாளரான கலாநிதி மாறன் நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்து தன் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் லாபத்திலிருந்து தான் விருப்பப்பட்ட தொகையை அவருக்கு செக் மூலம் தந்ததுடன் 1.64 கோடி மதிப்புள்ள BMW ரகர் சொகுசு கார் ஒன்றையும் பரிசளித்துள்ளார்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து 5535 ரூபாய்க்கும், சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 44,280 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு 50 காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய் 20 காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியின் விலை 80,200 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவில் 5 மாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் 73 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்ஸ்பர்க் நகரில் 5 மாடி கட்டிடத்தில் அதிகாலை திடீரென தீப்பற்றி எரிந்து மளமளவென பரவியது. தளங்களுக்கு இடையே இருந்த கட்டமைப்புகள் காரணமாக குடியிருப்பில் இருந்து வெளியேறுவதற்கு முயற்சித்தவர்கள் வெளியே வர முடியாமல் தீயில் சிக்கி உயிரிழந்தனர். தீ விபத்து குறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயணைப்பு துறையினர் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த பயங்கர தீ விபத்தில் 73 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இவர்களது சடலங்கள் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் காயமடைந்த 52 பேர் மீட்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. மீண்டும் தலைப்பு செய்திகள்.
மும்பையில் தொடங்கியது இந்தியா கூட்டணியின் 2வது நாள் ஆலோசனை கூட்டம். ஆலோசனை கூட்டத்தில் 28 கட்சிகளை சேர்ந்த 63 தலைவர்கள் பங்கேற்பு. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை சாத்தியமா என்பது குறித்து ஆராய குழு அமைப்பு. முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் சிறப்பு குழு அமைத்து உத்தரவு. நாளை விண்ணில் ஏவப்படும் ஆதித்யா L1 விண்கலத்திற்கான கவுண்டவுன் தொடங்கியது. சூரியனை ஆய்வு செய்வதற்காக நாளை காலை 11:50க்கு விண்ணில் பாய்கிறது ஆதித்யா L1. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு காக்க நடவடிக்கை வேண்டும், தமிழக அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். பிரதமர் மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்ற பிரக்யானந்தா. பிரக்யானந்தா இந்திய இளைஞர்களுக்கு உதாரணமாக உள்ளதாக பிரதமர் மோடி பாராட்டு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.